சமையல் என்னதான் நம்ம சமைச்சாலும் அந்த உப்பு இத்தினூண்டு சின்னூண்டு உப்புல தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உணவோட டேஸ்ட்டே தெரியும்னுவாங்களோ, அது மாதிரி எங்கள் வீட்டில் எல்லா நிகழ்வுகளுமே இந்திரஜா மூலமாக தான். இந்திரஜா இருந்தாலே அந்த வீடு எங்களுக்கு வந்து களைகட்டும். எங்கள் மாமா சொல்கிற மாதிரி தான், அவள் பிறந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு லட்சுமி வந்துச்சு, என்னோட வளர்ச்சி அடைஞ்சுன்ற மாதிரி அவள் எங்கள் வீட்டோட செல்ல குட்டி.
நம்ம பார்க்க போறது ஒரு கலை குடும்பம் ஃபேமிலி. இவங்கள நம்ம தளபதி கூட மூவிஸ்ல நடிச்சு பார்த்திருப்போம், பல வெப் சீரிஸ்ல பார்த்திருப்போம், பல ரியாலிட்டி ஷோஸ்ல பார்த்திருப்போம். பாண்டியம்மான்னு சொன்னா கண்டிப்பா எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. Without any delay let's welcome Indraja Roboshankar and family.
Okay, welcome to the show Indraja Roboshankar, Karthik bro and
Welcome welcome.
Ilakkiya Arul Selvan.
அவங்க யாரு?
Ilakkiya.
நீங்களே சொல்லிருங்க, யார் அவங்க?
இது வந்து மாமாவோட அக்கா, என்னுடைய அண்ணி இலக்கியா அருள் செல்வன்.
ஆஹா,
அண்ட் வந்து ஒரு அழகான ஸ்மார்ட் டெகாஸ் அப்படின்ற ஃபுல் ஈவெண்ட் கம்பெனியை ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
வா
சூப்பர்
கார்த்திக் அவங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்போ ஃபிலிம் டேரக்டராக இருக்கேன். இப்போ தோகைன்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். ஸோ ரிலீஸ்க்காக வெயிட்டிங்.
உங்க ஃபேமிலியில யாரு uppu puli kaaram?
தைரியமானாலாச்சும் சொல்லுங்க, சொல்லித்தான் பாருங்க.
கார்த்திக், நீங்க கார்த்திக் ப்ரோ, நீங்க தான் சொல்லணும்.
மூணு முக்கியமாக சொல்லலாம், என் மனைவி தான் உப்பு.
எப்படி சொல்ற உங்க?
மொத்தம் கொடுக்கும்போது உப்பு கரிப்புன்னு சொல்ல மாட்டேன்.
என்ன சிரிப்பு ராஸ்கல்.
கார்த்திக் ப்ரோ அப்படி யாரும் சொல்ல, நீங்க தான் சொல்லிருக்கீங்க.
இல்லை, அப்படி சொல்ல மாட்டேன்னு சொல்ல வந்து சமையல் என்னதான் நம்ம சமைச்சாலும் அந்த உப்பு இத்தினூண்டு சின்னூண்டு உப்புல தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உணவோட டேஸ்ட்டே தெரியும்னுவாங்களோ, அது மாதிரி எங்கள் வீட்டில் எல்லா நிகழ்வுகளுமே இந்திரஜா மூலமாக தான். இந்திரஜா இருந்தாலே அந்த வீடு எங்களுக்கு வந்து களைகட்டும். எங்கள் மாமா சொல்கிற மாதிரி தான், அவள் பிறந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு லட்சுமி வந்துச்சு, என்னோட வளர்ச்சி அடைஞ்சுன்ற மாதிரி அவள் எங்கள் வீட்டோட செல்ல குட்டி. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உப்பு உப்பு இல்லாத வீடு எதுக்கும், உப்பு இல்லாத பண்டம் குப்பையில் போடுன்னு இருக்காங்க. அது மாதிரி இந்திரஜா இல்லாத இடம் வந்து பார்த்தீங்கன்னா அது வேஸ்ட்டு தான். புளி வந்து பார்த்தீங்கன்னா அஸ் யூஷுவல் இலக்கியா சிஸ்டர் தான். அதாவது புளி வந்து இந்த உணவில் இருக்க புளிப்பாக இருக்கட்டும், இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப்பில் ஒரு வைல்டு புலியாக இருக்கட்டும், அந்த மாதிரி தான். ஏன்னா எங்களோட வெட்டிங், என்கேஜ்மெண்ட் அண்ட் வளகாப்பு எல்லா விஷயமே அவங்க தான் ஆர்கனைஸ் பண்ணது, அவங்க தான் எல்லாம் பண்ணது. ஸோ அப்படி இப்படின்றக்குள்ள நம்ம சொல்லுவோம்ல, நம்ம ஏதாச்சும் சின்னதாக சிம்பிளாக பண்ணணும்னு சொல்லுவோம், அதை பிரம்மாண்டமாக்கி காட்டுறது அவங்க மட்டும்தான். ஸோ அதனால் அவங்க தான் புலி.
சூப்பர். காரம் அப்ப ஆப்வியஸா நீங்க தானா?
ஆமாம், நான் தான். ஏன்னா அப்பப்போ தெரியாதனமா காரமாகி நிறையா தடவை அடி வாங்கினதெல்லாம் இருக்குது.
நீங்க கோவப்பட்டு அவங்க உங்களை அடிக்கிறது. ஓகே, அது
ஆக்சுவலா நான் நம்ம குடும்பம் தான் ஒற்றுமையா இருக்குன்னு பார்த்தா பாக்குற எல்லா குடும்பமும் இவ்வளவு ஒற்றுமையா இருந்தா இவங்க எப்படி இந்த ஷோ பண்ணுவாங்க?
அது உனக்கு பிடிக்கல.
பதனி பதனி.
Okay okay and everyone knows and ரோபானா ரொம்ப மிஸ் பண்றோம் இந்த இடத்துல. அண்ணா கூட உங்களுக்கு ஒரு மெமரபிள் தீபாவளி.
அதுக்கு முன்னாடி எனக்கு இருக்க ஒரு ஒரு தீபாவளியுமே ரொம்ப மெமரபிள். பட் லாஸ்ட்டாக எங்களோட தலை தீபாவளி செலிப்ரேட் பண்ணோம். அதுதான் ரொம்ப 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 மெமரபிள். நான் இப்பயும் வந்து ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கேன் அதை நான் ரீக்ரியேட் பண்ணணும். ஏன்னா அன்றைக்கி நடந்த நிறைய க்யூட் க்யூட் மொமெண்ட்ஸ் எல்லாம் இன்னும் என் கண்ணில் மெமரிஸாக இருக்குது. பிக்சர்ஸ் வீடியோஸாக பெருசாக என்கிட்ட இல்லை. பட் ஆனால் எங்கள் ரெண்டு பேருக்குமே அது வந்து மெமரிஸாக இன்னும் வந்து எங்களுக்கு இருக்குன்னா, கடவுளை ஒரு வாய்ப்பு மட்டும் எனக்கு கொடுக்க மாட்டாரா, அதை ரீக்ரியேட் பண்ண முடியாதோ அப்படின்ற ஒரு பிச்- சின்ன ஏக்கம் இருக்குது. பட் என்னோட தலை தீபாவளி ரொம்ப மெமரபிள் அப்பா அதில்.
Thank you, thank you for coming to the show and your place is there.
Yes.
Please, thank you, thank you, thank you, thank you.
Thank you.
அக்காவை தனியாக விட்டு போறீங்க, கூட்டு போங்க அக்காவை.
வாங்கக்கா.
இந்த நேரத்துல நான் ஜெயா டிவிக்கு ஒரு thanks சொல்லிக்கணும். ஏன்னா ரொம்ப அப்படியே டிப்ரெஷன் இருந்தா அவங்கள கூட்டி இன்னைக்கு கலகலன்னு ஆக்க போறாங்க. So thank you, thank you so much Jaya T V.
அப்புறம் ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ற ரியாலிட்டி ஷோ நாங்கள் ஃபேமிலியாக இதாக பண்ணுறோம். So thank you Jaya T V. என்ன அப்பாவோட எல்லா விஷயங்களுமே Jaya TV இருக்கீங்க. அண்ட் இதுலேயும் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய மாரல் சப்போர்ட்டாக இருக்கீங்க. அண்ட் பெரிய thanks to Nanjil அண்ணா. ஏன்னா நான் வரமாட்டேன்னு சொன்னேன். ஏ, நம்மளுக்குள்ள ஒரு ஆயிரம் விஷயங்கள் இருக்கும், அதை ஓவர் கம் பண்ணி வரதுன்றது ஒரு பெரிய ஸ்ட்ரகிளாக இருக்கும். நீ வரணும், நீ வந்தாதான் நான் போவேன் அப்படின்னு ரொம்ப அவர் வந்து பாசத்தால் என்னை வந்து கட்டி இழுத்துட்டாரு. ஸோ thank you Nanjil அண்ணா. எப்பயுமே அவருக்கு ஃபார் எவர் thank you தான்.
எல்லாரும் வந்துட்டாங்க, எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்க. ஆனா நீங்க ஒரு டாஸ்க் வச்சிருக்கேன் நீங்க, அது என்ன டாஸ்க்னு கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம டாஸ்க் என்னன்னு சொல்லி பார்த்தலாமா?
ஓகே ஓகே Properties please.
ஆ? சார் கூப்பிடுங்க.
Chef, நீங்க கேட்ட ப்ராப்பர்ட்டி வந்துருச்சு. எல்லா கண்டஸ்டன்ஸும் ரெடியா இருக்காங்க. இப்போ அடுத்து என்ன பண்ண போறோம்?
ஃபர்ஸ்ட் யாரை கூப்பிடலாம்?
ப்ரோ நீங்க வாங்க.
நான் வரவா?
மாமா, நல்லதா
வெயிட் பண்ணுங்க, தனியா இருக்கு தனியா.
வாழ்க்கை எங்க இருக்கு மாமா?
துப்பாக்கி அக்காவுக்கு ராக்கெட் வந்தது.
ஓகே கார்த்திக் ப்ரோ, அக்காக்கு எதுக்கு துப்பாக்கி? அதுவும் பொம்மை துப்பாக்கி, ரோல் கேப் துப்பாக்கி.
ஆமா, பொம்மை துப்பாக்கினா நாத்தனா அப்படின்றனால பெருசா சண்டை வரும் அதுன்னு நினைச்சு மிஷின் கன் மாதிரி எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஆனா அது வெறும் பொம்மை துப்பாக்கி தான்.
நீ ரணகலமா சொல்லி என்னை உசு பெத்தி அளவப்ப.
ஃபுல் சப்போர்ட் அங்கதான் இருக்குமோ தவிர நமக்கு ஒண்ணும் இருக்காது.
ஓ அப்போ அது டம்மி பீஸ்ங்கிறீங்களா?
ஆ. இலக்கியா சிஸ்டர் சொல்லுங்க.
எப்படி இருந்தாலும் டம்மி துப்பாக்கியா இருந்தாலும் சுடும் போது தெரிக்கும் போது எல்லாம் பின்னாடி போவோம்ல, அந்த ஒரு பயம் இருக்கும்.
அந்த மாதிரி
அந்த மாதிரி எங்க அக்கா.
எப்படி அடுத்து ராக்கெட் என் மனைவிக்காக.
சூப்பர்.
ஏன் மாமா கொடுத்தீங்க?
ஆமா. இல்ல, இருக்கிறதுலே கடைசியா வெடிக்கக்கூடிய வெடி அதுதான். ஆனா என்ன, உயர போய் வெடிக்கும். அதனால நம்ம கிஃப்ட் பாக்ஸ் வாங்கியிருப்போம், அதுல ராக்கெட் வந்து கடைசியா வெடிப்போம். ஆனா அதுதான் பாத்தீங்கன்னா உயர போய் வெடிக்கும். அது மாதிரி என் பொண்டாட்டி வந்து பாத்தீங்கன்னா வெடிச்சா அப்படி வெடிக்கும்.
மாமா நானே உங்களை கூட்டிட்டு போறேன் மாமா.
அதாவது அவனுக்கு ஆசை என்னன்னா கிட்டே இருக்க கூடாதான், எங்கேயோ போயிடணுமா.
ஆமா. அண்ணே, உன் ஆசைய ஃபுல்லா அடுத்த குடும்பத்துக்கு சொல்லிட்டே இருக்கே, யாருன்னு?
பரவாயில்ல அண்ணா.
அந்த பட்டாசுக்கு பின்னாடி வந்து ஒரு சின்ன கவர் இருக்கு, அதை பிரிச்சு பார்க்கணும் எல்லாருமே.
அடுத்து எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா my dear ராக்கெட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லம்பட்டி சிக்கன்.
எல்லாம்
வாவ், பாப்பா பிரிக்குமே. ஐயோ ஆமா
அப்படியா?
போச்சு.
கொங்கு பெல்ட்ல பண்ற மாதிரி காரசாரமான
வந்து அப்படிலாம் எதிர்பார்க்காதீங்க. என்னால என்ன நல்லா பண்ண முடியுமா நல்ல பட்டி சிக்கன்
நல்ல பட்டியா பண்ணிடும்.
Very good, very good.
இந்த துப்பாக்கி என் தலையிலே வச்சு சுடுற மாதிரி ஒரு விஷயம் எடுத்திருக்கீங்க.
அது டம்மி துப்பாக்கி தான், பரவாயில்ல.
Coimbatore white chicken biryani.
எல்லாரும் நம்ம கெஸ்ட் எல்லாருமே அவங்களுக்கு தேவையான ரெசிபிஸை எடுத்துட்டாங்க, செலக்ட் பண்ணிட்டீங்க. அப்போ அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ்லாம் இங்க இருக்கு.
ஓகே.
ஸோ இப்போ என்ன பண்ண போறோம்னா, ஒவ்வொரு டீமுக்கும் ஒவ்வொரு நிமிஷம் கொடுப்போம். அந்த டீம்ல இருந்து அவங்க ஹஸ்பண்ட்ஸ் வந்து அவங்களோட இன்கிரீடியன்ஸை எடுத்துட்டு போகணும். ஓகே, புரிஞ்சுதா?
Got it.
அதே டைம்ல உங்களுக்கு தேவையான பொருளை மட்டும் எடுத்துக்கங்க. எக்ஸஸா இருந்ததுன்னா அப்படியே வச்சிருங்க. இப்போ இந்த மூணு டீம்ல வந்து ஃபர்ஸ்ட் யாரை கூப்பிடுறேன்? கார்த்திக் ப்ரோ கூப்பிடுறேன், வாங்க.
அவ்வளவுதான்.
Okay, start.
இங்க உங்க அக்காட்ட கேட்கவே இல்ல.
அக்காக்கு என்ன வேணும் தம்பிக்கு ஆல்ரெடி தெரியும்பா.
குடுத்துட்டு குடுத்துட்டு வரக்கூடாது.
நெய் நெய் எடுத்துட்டு வா.
என் ஐட்டத்துல எதுலயாவது கைய வச்சீங்க நீங்க அவ்வளவுதான்.
ஆ, பூண்டு பூண்டு
மல்லி வேணுமா?
இன்னும் தேர்ட்டி செகண்ட் இருக்கு உங்களுக்கு.
அவங்க மல்லி வச்சு என்ன பண்ண போறீங்க? நாங்கெல்லாம் மல்லி யூஸ் பண்ண வேணாமா?
கத்திரிக்காய் வச்சு பண்ணியா?
nine eight seven six five four three
வெங்காயம் Very good.
நீங்க குக்கிங் இப்ப ஸ்டார்ட் பண்ணியாச்சுல்ல?
ஆமா.
இப்ப நெக்ஸ்ட் டாஸ்க் என்ன கேட்டீங்கன்னா, என்கிட்ட ஒரு சூப்பரான ஒரு பொருள் இருக்கு.
Super chef.
அது உங்க கையில போட்டுட்டு நீங்க சமைக்கணும். அதான் டாஸ்க். கிளவுஸ் போட்டு ஹஸ்பண்ட் அண்ட் அண்ணன் சமைக்க கூடாது. ஒய்ஃப் அண்ட் சிஸ்டர் மட்டும் தான் சமைக்கணும். கூட ஹஸ்பண்ட் வந்து ஹெல்ப் பண்ணுவாரு.
எஸ்
செஃப், இதுல எப்படி செஃப் சமைக்கிறது?
அதுதான் டாஸ்க்.
என் கையில கிளவுஸ் இருக்கு. இங்க வா தம்பி.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
வாயா.
வந்துட்டேன் வந்துட்டேன். ஒரே நிமிஷம்.
சீக்கிரம் வாயா, அப்புறம் போடலாம் அத.
ஐயோ, இவ்வளவு தண்ணியா?
ஆமா.
எங்க பாருங்க பிரியாணிய இங்க பயங்கரமா செய்யறாங்க. அடுப்பு ஆன் பண்ணாம பண்றாங்க. ஏய், எவ்வளவு பிரியாணி பாத்திருக்கேன், ஆனா இந்த பிரியாணி பாருங்களேன், வெங்காயம் எல்லாம் போட்டு
இது யாரோ உள்நாட்டு சதியா இருக்கு, ஆன்ல தான் இருந்துச்சு.
ஓகே, உங்களுக்கான கொடுக்கப்பட்ட டாஸ்க் வந்து கிளவுஸ் வந்து ரிமூவ் பண்ணலாம். ஓகே,
Thank you.
Gloves கீழ போட்டா பனிஷ்மெண்ட். வாங்க கார்த்திக் வாங்க. நீங்க யாருக்கு? உங்க வைஃப்கா?
வைஃப் தான்.
ஓகே.
ஏன் உங்க அக்கா கண்ணு கட்டிட்டு சமைக்க மாட்டாங்களா மாமா?
நீங்க தோக்கணும்னு அவருக்கு ஆசை.
ஆசை.
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல.
நீ கண்ணை மூடிட்டு சமைப்பா பாப்பா.
சிக்கன் கிண்டுங்க, சிக்கன் சிக்கன் கிண்டுங்க.
ஐயோ செஃப், செஃப் என் சிக்கனை காணோம். செஃப் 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 என் சிக்கனை காணோம். ஐயோ
நாஞ்சில் உங்க அண்ணன் தான் எடுத்துட்டு போனாரு.
இப்போ உங்க சிக்கன் உயிர் வந்து வந்துட்டு இருக்கு உங்களை நோக்கி. கண்டுபிடிங்க.
உங்க அண்ணன் தான் கடாய் எடுத்துட்டு போனாரு.
கரெக்டா உங்க பக்கத்துல தான் இருக்கு அந்த சிக்கன். five hundred metres
அப்ப அப்படி பண்ணி பறக்க விட்றா சிக்கன் இருக்க சிக்கன் போயிடும்.
லெஃப்ட்
லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட்.
என்ன
அப்படியே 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 இருக்கு.
ஐயோ நம்மள அடிச்சிட்டு போறாங்க.
என்ன
அப்படியே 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 அப்படியே. அவ்வளவுதான். ரைட் அடி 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 ரைட் ரைட்.
நான் தான் இங்க
ரைட் ரைட். அவர்தான் இருக்காரு, அவர்தான் இருக்காரு.
நாமா இந்திரா நானு.
கடையில தான்
இல்ல எனக்கு எடுத்தியோ எடுக்கலையோ மரியாதையா அடுப்ப பத்த வச்சுட்டு போ.
கையில இருக்கு.
சரி, கடைசி டாஸ்க் ஒன்னு இருக்கு.
இன்னுமா?
ஆமா, இன்னொரு டாஸ்க் இருக்கு.
ஓகே, என்னது?
யார் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்றா?
நான்
கார்த்திக் ப்ரோ.
கோயில் மணி மாதிரி எங்க வீட்டுக்காரர் அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க முதல்ல கூப்பிட்டு கூப்பிட்டு.
ஏய், இங்க பாரு, அப்படி பார்த்தா என் பேர் தான் இந்த எபிசோட்ல கோயில் மாடு. என்னைய தான் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நீங்க ரெண்டு பேருக்கு போட்டு விட்டு அவங்க சமைக்க போறாங்க. ஓகே, ஆமா, ரெண்டு பேருக்கும் வைஃப் அண்ட் அக்கா.
ரெண்டு கையும் கட்டி விட்டுருவா.
உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டைம் பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிஞ்சிச்சு. லாஸ்ட் அஞ்சு நிமிஷம் டைம் இருக்கு.
Okay sir.
So இப்போ நாங்க கொடுத்துருக்க அந்த பிளேட்ல வந்து அந்த ஃபுட்டை அழகா பிரசன்ட் பண்ணுங்க.
அந்த எச்சத்தோட.
ஆமா, நான் ஏன் பண்ணும்?
ஏய்,
உங்க புருஷனை கூப்பிட்டு பண்ண சொல்லுங்க. ஒரு பீஸ் கேட்டா குடுத்தியா நீ?
அவங்க
சாப்பிடு. நான் யார் நான் வேணாம். இந்த கடையில இருந்து எடுத்து சாப்பிடு. இது பிளேட்டிங் வச்சு வச்சிரு.
ஆஹா, ஃபர்ஸ்ட் டைம் வாழ்க்கையில சிக்கன் பொங்கல்.
சூப்பர். அதுக்கு நான் மேல ஒரு புதினா வை.
Last ten seconds. Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one.
Hands up.
Okay, என்ன பண்ணிருக்கீங்க brother sister?
Welcome welcome sir.
Nallampatti chicken chef.
Taste பண்ணலாமா?
ஆ,
பண்ணலாம் செஃப்.
ஒரு வாரத்துக்கு சேர்த்து ஹோல்சேலா சாப்பிடுவார் போல.
First class.
Thank you chef.
வா வா வா.
காரம், அந்த ஒரு தூக்கல் காரம், அந்த வெங்காயம் நல்லா மசிஞ்சிருக்கு, சூப்பரா வந்திருக்கு. Very good.
Thank you.
Okay, சாப்பிடலாமா?
சிக்கன் பொங்கல்.
இப்ப வேற மாதிரி ஆயிடுச்சு.
மகனே.
இது அந்த ஜூஸியா இருக்கு. அந்த ரைஸோட சாப்பிடும்போது நல்லா பசியில இருக்கும்போது சுடு சுட அப்படி வச்சான்னு வச்சுங்க, ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு மூணு கப் சாப்பிடுவாங்க. வெரி குட், ரொம்ப நல்லா இருக்கு.
ஓ சே பாப்பா, பசி ருசி அறியாதுன்னுவாங்களே அது.
Very good.
ஐயா க்ளோஸ் அப்ல வர பாருங்க, எங்க பிளேட்டை காலி பண்ணிட்டு இருக்காரு.
ஐயா, ஐயா, ஒரு படத்துல குப்பை தொட்டி பக்கத்துல செந்தில்
இல்ல இல்ல, பூனை குப்பை தொட்டில கருவாடு இருக்கான்னு தெரியல.
இல்ல, அந்த குப்பையவாது தொட்டில போடுவேன்னு பார்த்தா அதுக்குள்ளே ஓரமா
இல்ல, இல்ல,
அந்த அளவுக்கு அந்த சாப்பாடு நல்லா இருக்கு.
எல்லாரும் அவரை பார்த்துட்டு குப்பை தொட்டி கூட தான் கம்பேர் பண்ணி.
செஃப், எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணீங்களா? இந்த ஆறு டிஷ்ல பெஸ்ட் டிஷ் எது?
இங்கே பெஸ்ட்டு பேட்னு சொல்ல மாட்டேன், எல்லாமே நல்லா இருந்தது. ஆனால் இந்த ஆறு பேரில் ஒருத்தர் எனக்கு ஃபஸ்ட்டு கை காட்டி இப்படி காட்டணும்னா நான் வந்து இந்த வெள்ளை பிரியாணி சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஜூஸியாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது.
எனக்கு அப்பவே ஒரு சந்தேகம் இருந்துச்சு.
வாங்க கார்த்தி ப்ரோ வாங்க.
இப்போ கன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
ஏன்னா சிஸ்டர் வாங்க, நீங்களும் வாங்க. ஏன்னா அந்த நான் ஃபஸ்ட்டு அவங்க பண்ணும்போது வந்து அந்த பிரியாணி வந்து அந்த ரொம்ப தண்ணியாக இருக்குமா அப்படி சொல்லி யோசிச்சு நான் நல்லா வெந்திருக்குமா சொல்லி நினச்சேன். ஆனால் அந்த ப்ரெசன்டேஷன் பண்ணி முடிச்ச பிறகு ரொம்ப நல்லா இருந்தது. ஆல் the best உங்களுக்கும், உங்களுக்கும் ஆல் the best. அதனால மற்றவங்க ஃபுட்டெல்லாம் வந்து நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க, எல்லா ஃபுட்டும் ரொம்ப நல்லா இருந்தது.